அரையிறுதிக்கு செல்வார்கள் என்று அறிவித்துக் கொள்கிறோம். இந்த போட்டியில் செட்டிக்குளம் அணியில் விளையாடிக் கொண்டிருக்கும் அன்பு அண்ணன் திரு சிவா அவர்கள், எஸ்ஏவி பாலகிருஷ்ணா ஸ்கூல் கோச்சர் அண்ணார் அவர்களுக்கு பாலகுரு அவர்கள் பொன்னாடை போற்றி வரவேற்கிறார்கள். அண்ணார் அவர்கள் நமது ஊரை சார்ந்த மாணவர்களுக்கு ஃப்ரீ சீட்டுக்கு அரேஞ்ச் செய்து கொடுத்தார்கள். அண்ணாருக்கு எங்களது விவேகானந்தா ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த விளையாட்டிற்கு லைன் நம்பராக
அடுத்த வருடமும் நமது ஊர் மாணவர்களுக்கு ஃப்ரீ சீட் வாங்கி தருவார் என்று நம்பிக்கையில் இருக்கிறோம்.
லைன் நம்பராக பணியாற்றும் அன்பு அண்ணன் திரு சி எல் ராஜா அவர்களுக்கும், எதிர்பக்கம் லைன் நம்பராக பணியாற்றும் திரு தில்லை சிவா அவர்களுக்கும் எங்களது விவேகானந்தா ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக மனமார்ந்த நன்றியினையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இது முதல் ரைட் ஃபார் சிதம்பரபுரம் அணிக்காக ஜெர்சி நம்பர் டுவெண்ட்டி டூ சுடர். இவர் ப்ரோ கபடி பிளேயர்.
சுடர் அவர்கள் யுவா கபடி சீரியஸில் அருமையாக விளையாடுகின்ற ஒரு வீரர்.
அருமையான ஆட்டம். செட்டிக்குளம் அணியினருக்காக ஜெர்சி நம்பர் நயன்.
அருமையான புடி. ஓ Bharath, jersey number nineteen.
S R M university player.
Mahesh கொஞ்சம் வா.
அடுத்தபடியாக கூடங்குளம் ராகுலன் கோ அணியினருக்கும் வள்ளியூர் ஏடிஎஃப் அணியினருக்கும் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஏடிஒய் அணி வீரர்களுக்கும்
ராகுலன் கோ
வினோத் ராஜா. ஆ வினோத் ராஜா ஜெர்சி நம்பர் ஏழு. அருமையான புடி.
எங்களது ஊரில் அன்பாக தவளை என்று அழைக்கப்படுவார் என் அன்பு தம்பி வினோத் அவர்களுக்கு பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வினோத் ராஜா வெற்றி கனியை பெறுவாரா?
டெக்னிக்கல் பாயிண்ட் மீண்டும்
நம்பிக்கையின் ஆட்டக்காரர் மீண்டும் சுடா. ஜெர்சி நம்பர் டுவெண்ட்டி டூ. இவரின் ஆட்டம் புதுமையாக இருக்கும்.
சிதம்பரபுரம் அணி வீரர்கள் நான்கு புள்ளிகளும் செட்டிக்குளம் அணி வீரர்கள் இரண்டு புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றனர். இரு அணி வீரர்களும் சிறப்பாக விளையாடினால் மட்டுமே வெற்றி என்னும் கனியை பெற முடியும்.
இவர் சிறந்த ஒரு, ஒரு கபடி பிளேயர் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அஜய் பிடிப்பாரா?
வெற்றி கனி யாருக்கு?
ராஜா ஜெர்சி நம்பர் ஒன். இவர் சிறந்த ஆட்டக்காரர். புள்ளிகளை பெறுவாரா?
நான்குக்கு இரண்டு. சிதம்பரபுரம் நான்கு, செட்டிக்குளம் இரண்டு.
பரத் உங்கள் கால் பிடி விரல் பிடி.
நம்பர் மூன்று செட்டிக்குளம் அணியின் நம்பிக்கை நட்சத்திரம். தேர்ட் சிதம்பரபுரம் அணியின் நெக்ஸ்ட் ரைட் தேர்ட்.
அருமையான அடி.
Two point.
அருமையான ஆட்டம். சுட
Super raid.
Third raid Chettikulam அணி வீரருக்கு தேர்ட் ரைட்.
மீண்டும் தேர்ட் ரைட். செட்டிக்குளம் அணியினருக்கு தேர்ட் ரைட்.
நம்பர் த்ரீ லாபகமாக வெற்றிக்கனியை பெறுவார்களா சிதம்பரபுரம் அணி வீரர்கள்? வெற்றிக்கனி யாருக்கு?
அஜய். விறுவிறுப்பான ஆட்டம்.
ஒரு வெற்றி புள்ளி செட்டிக்குளம் அணி வீரருக்கு ஒரு வெற்றி புள்ளி.
ராஜா
சபாஸ், சரியான போட்டி.
போட்டியான ரைடர் ஜெர்சி நம்பர் ஒன்.
இவர் ஒரு சிறந்த ரைடர். ஆலத்தங்கரை கிளப்பில் பயிற்சி பெற்று கொண்டிருக்கிறார்.
மீண்டும் ஜெர்சி நம்பர் த்ரீ.
மீண்டும் நம்பர் த்ரீ செட்டிக்குளம் அணியினருக்காக. இவர் எஸ்ஏபி ஸ்கூலில் சிறந்த ஒரு கபடி பயிற்சியாளராக பணிபெற்று வந்துள்ளார்.
ஆட்டம் விறுவிறுப்பாக போய் கொண்டிருக்கிறது.
Time out for Chettikulam.
அடுத்ததாக
அடுத்தபடியாக ராகவன் கூடம்பம் அணியினருக்கும் வள்ளியூர் ஏடிஎம் அணியினருக்கும் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அதைத் தொடர்ந்து வானவில் பாய்ஸ் அணியினருக்கும் கிங் பாய்ஸ் அணியினருக்கும் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சிதம்பரபுரம் அணி வீரர்கள் ஏழு புள்ளிகளும் செட்டிக்குளம் அணி வீரர்கள் நான்கு புள்ளிகளும் எடுத்து விளையாடி கொண்டிருக்கின்றனர்.
சுட நம்பிக்கை நட்சத்திரம் வெற்றி புள்ளி பெறுகிறோம். அருமையான ஆட்டம். ஒரு வெற்றி கணி தட்டி சென்றார்.
அருமையான ஒரு வெற்றி புள்ளி.
இவர் சிறந்த university player. Jersey number eleven.
வீரர்களை நீங்கள் எந்த ஒரு ஆவேசம் பண்ண வேண்டாம், அதற்காக தான் நடுவரை விட்டிருக்கிறோம்.
அருமையான பிடி வினோத் ராஜா. சிதம்பரபுரம் அணியினர்கள் பனிரெண்டு வெற்றி புள்ளிகளையும் செட்டிக்குளம் அணியினர்கள் நான்கு வெற்றி புள்ளிகள் பெற்றுக்கொண்டு ஆட்டத்தை தொடங்கியுள்ளனர். விறுவிறுப்பாக கொண்டிருக்கிறார்.
பனிரெண்டுக்கு நாலு.
பரத் பிடிப்பாரா? வினோத் உங்களுக்கான ஆட்டத்தை தொடங்குங்கள். சதீஷ் நம்பிக்கையின் ஆட்ட நாயகன், யூனிவர்சிட்டி பிளேயர்.
இவர் ஒரு சிறந்த யூனிவர்சிட்டி பிளேயர் என்பதை தெரிந்து கொள்கிறோம். இந்த முறை மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டிக்காக விளையாட்டுள்ளார்.
அருமையான ஆட்டம்.
Super raid, one point. வீரர்களை அம்பையரிடம் வாக்குவாதம் வேண்டாம். வீரர்களே அம்பையரிடம் வாக்குவாதம் வேண்டாம்.
Number nine, number nine.
அம்பையரின் வாக்கு இறுதி வாக்கு.
அடுத்தபடியாக ராகவன் கோ வள்ளியூர் ஏடிஎஃப், அதைத் தொடர்ந்து Vanavil boys king boys.
Vinod Raja பிடிப்பாரா?
One point.
விட்டு பிடிங்கள்.
மறுபடியும் மண்ணின் மைந்தன் ராஜா.
சிறந்த ஆட்டக்காரர் ஜெர்சி நம்பர் ஒன், வருங்கால ப்ரோ கபடி பிளேயர். அருமையான ஆட்டம்.
அருமையான விளையாட்டு.
One point. சிதம் சிதம்பை அணியினர் ஃபார் டைமோ. அடுத்ததாக ராவலன் கோ அணியினருக்கும் ஏடிஎஃப்இ வள்ளியூர் அணியினருக்கும் போட்டியில் உள்ளதால் தயார் நிலையில் இருக்கக்கூடிய தாழ்மையுடன் கேட்டுக்கொள்வோம். இது உங்களுக்கான முதல் அழைப்பு.
செட்டிக்குளம் அணியினருக்காக ஜெர்சி நம்பர் லெவன் ஆ அருமையான
அருமையான புடி, அருமையான புடி. மணின் மைதன் பரத் இவர் எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டியில் பயிற்சி பெற்று வந்துள்ளார்.
அஜய் கத்தார் பாலா. மீண்டும் ராஜா ஜெர்சி நம்பர் ஒன் வருங்கால ப்ரோ கபடி பிளேயர், இவர் சிறந்த ஆட்டக்காரர்.
செட்டிக்குளம் அணி ஜெர்சி நம்பர் போர் இவர் அண்ணா யூனிவர்சிட்டிக்காக விளையாட்டு யூனிவர்சிட்டி பெற்றுள்ளார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சிதம்பரபுரம் அணியினர்கள் ஏ அணியினர்கள் பதினைந்து வெற்றி புள்ளிகளும் செட்டிக்குளம் அணியினர்கள் ஐந்து வெற்றி புள்ளிகளும் பெற்றுக்கொண்டு ஆட்டத்தை தொடங்கியுள்ளனர். அஜய் பிடிப்பாரா? மீண்டும் ஜெர்சி நம்பர் ஒன் நம்பிக்கையின் ஆட்ட நாயகன் ராஜா.
அருமையான விளையாட்டு, அருமை அருமையான விளையாட்டு. ராஜா, ராக்கெட் ராஜா. ஆஃப்.
சிதம்பரபுரம் அணியினர்கள் பதினாறு வெற்றி புள்ளிகளையும் செட்டிக்குளம் அணியினர்கள் ஆறு வெற்றி புள்ளிகளும்
அடுத்தபடியாக ராகுலன் கோ அணியினருக்கும் வள்ளியூர் ஏடிஓஎஃப் அணியினருக்கும் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வெற்றி கோப்பையை வழங்கும் அவர்களுக்கு பொங்கல் நல்வாழ்த்துக்களை கொண்டு கொண்டு செல்கிறோம். அடுத்ததாக ராயல் அண்ட் கோ அணியினருக்கும் ஏடிஎஃப் அணி வள்ளியூர் அணியினருக்கும் போட்டிக்கான தயார் நிலையில் இருக்கக்கூடிய தாழ்மையிடம் கேட்டுக்கொள்கிறோம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். விவேகானந்தா ஸ்போர்ட்ஸ் கிளப் சிதம்பரம் அணியினருக்காக தெரிவித்துக் கொள்கிறோம். அஜய் பிடிப்பாரா? சுடர் நம்பிக்கையின் நாயகன், யூனிவர்சிட்டி பிளேயர், வருங்கால ப்ரோ கபடி பிளேயர்.
இவர் இரண்டு முறை மனோன்மணியம் சுந்தரம் யூனிவர்சிட்டிக்காக விளையாண்டுள்ளார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இவரின் ஆட்டத்தை காண சிதம்பரபுர மக்கள் அலைகென திரண்டு வருகின்றன கண்டு மகிழ்ந்து தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். சிதம்பரபுரம் அணியினர் பதினாறு வெற்றி புள்ளிகளையும் செட்டிக்குளம் அணியினர் ஆறு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுக்கொண்டு சிறப்பான ஆட்டத்தை ஆடிக்கொண்டிருக்கிறார். அஜய் என்ன ஆச்சு? ராஜா மீண்டும் நம்பிக்கையின் ஆட்ட நாயகன், ஜெர்சி நம்பர் ஒன். அடுத்ததாக ராயல் அண்ட் கோ அணியினருக்கும் ஏடிஎஃப்ஐஎஃப் அணி வள்ளியூர் அணியினருக்கும் போட்டிகள் இருப்பதால் தயார் நிலையில் இருக்கும்படி இது உங்களுக்கான முதல் அழைப்பு. பரத், உங்களின் ஆட்டத்தை சிறப்பாக ஆடுங்கள். மீண்டும் Satish, jersey number three.
Third
தேர்ட் ரைட்.
கண்டிப்பாக புள்ளி எடுக்க வேண்டும். இவர் மனோன்மணி சுந்தரா யூனிவர்சிட்டிக்காக இரண்டு முறை விளையாடுகிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நெல்லைக்கு தமிழ்நாட்டின் ஆ அருமையான ஆட்டம்.
அருமையான போட்டி, இரண்டு புள்ளி.
இரண்டு வெற்றிகளை பெற்றுக் கொண்டு சிதம்பை அணியினருக்காக விளையாடி சதீஷ்.
ஈவா சீரீஸிலும் இவர் கலந்து பல புள்ளிகளை பெற்றுள்ளார்.
சிதம்பரபுரம் அணியினர்கள் பதினெட்டு வெற்றி புள்ளிகளையும் செட்டிக்குளம் ஏழு அணி வெற்றி புள்ளிகளையும் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். ராஜா ஆட்ட நாயகனே ராஜா, அஜயின் தம்பி ராஜா. செட்டிக்குளம் அணியினருக்காக ஜெர்சி நம்பர் த்ரீ வினோத் பிடிப்பாரா? அருமையான பிடி வினோத் ராஜா.
Official time out. மருத்துவத்துறைக்கு ஒரு நன்றி.
சதீஷ்
உடனடியாக மருத்துவ உதவி பண்ண மருத்துவ குழுவினருக்கு மிக்க மகிழ்ச்சி.
ஜெர்சி நம்பர் த்ரீ சிதம்பை ஆட்ட நாயகன்.
சதீஷ் வெள்ளிகேசவனின் புதல்வன் கடக்குட்டி.
செட்டிக்குளம் அணியினருக்காக ஜெர்சி நம்பர் லெவன். ஆட்டம் விறுவிறுப்பாக போய்கொண்டிருக்கிறார். சிதம்பரபுரம் அணியினர் உடனடியாக சிதம்பரபுரம் மைதானத்துக்கு வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அருமையான புள்ளி, அருமையான புள்ளி. ஜெர்சி நம்பர் நயன். இவர் அண்ணா யூனிவர்சிட்டிக்காக விளையாண்டு யூனிவர்சிட்டி பெற்றதால்
வினோத் அடுத்ததாக ராகுல் அண்ட் கோ ஏடிஎஃப் வள்ளியூர் அணியினருக்கும் போட்டிகள் உள்ளதாக தயார் நிலையில் இருக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். Raja time out for Sithambai.
எங்களுக்கு சிறந்த முறையில் நடுவராக பணிபெற்று வரும் யேசுடைய அண்ணனுக்கு மிக்க மகிழ்ச்சிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எங்களுக்கு சிறந்த முறையில் ஒளி ஒளி அமைத்து தந்த ருகு அவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அருமையானபடி அருமையானபடி அருமையானபடி.
அருமையானபடி
அடுத்தபடியாக ராகுல் கோ கூடங்குளம் அணியினருக்கும் Valliyur ADO அணியினருக்கும் நடைபெறும் என்பதை தெரிந்து கொள்கிறோம்.
Third raid.
Third raid, do or die.
நம்பிக்கை நாடகர். ஆ
சிறந்த சிறந்த ரைடர், சிறந்த ரைடர். அருமையான போட்டி, அருமையான போட்டி.
இரண்டு வெற்றிகளை பெற்றுவிட்டார்.
நடுவர் உடனடியாக
பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த போட்டியாக ராகுல் கோ அணியினருக்கும் ஏடிஒய்எஃப் வள்ளியூர் அணியினருக்கும் போட்டியுள்ளதாக தயார் நிலையில் இருக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். Raid for Chettikulam jersey number seven.
சேகர்ஜி எங்க இருந்தாலும் உடனடியாக மேடைக்கு அருகாமையில் வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். உங்களால் பல பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் மேடைக்கு அருகாமையில் வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இது விழா கமிட்டி தலைவர் உத்தரவு.
அருமையானபடி
அருமையானபடி ஜெர்சி நம்பர் நயன்.
சதீஷ்
இவர் அண்ணா யூனிவர்சிட்டியில் ஜென் ஜோசப் காலேஜுக்காக விளையாடி வருகிறார்.
சுடர். இவர் ஒரு சிறந்த ஆட்டக்காரர். இவரின் ஆட்டத்தை காண சிதம்பரபுரம் மக்கள் அலைகன திரண்டோடு வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
Jersey number twenty two Yuva சீரீஸில் நெல்லை கிங்ஸ் அணிக்காக விளையாடிய விளையாட்டு வீரர்.
V S C Chidambarapuram அணியினர் இருபத்தி ஆறு வெற்றி புள்ளிகளும் அதனை எதிர்த்து ஆடும் செட்டிக்குளம் அணியினர் ஒன்பது வெற்றி புள்ளிகளும் எடுத்த ஆட்டமான நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
கடைசி நான்கு நிமிட ஆட்டம். சேகர்ஜி எங்க இருந்தாலும் தகவல் மேடைக்கு வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வினோத் ராஜா சிறந்த ரைடர்.
அருமையான விளையாட்டு வினோத் ராஜா. சேகர்ஜி எங்க இருந்தாலும் உடனடியாக தகவல் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்களை கிளப் தலைவர் கே எம் கே மணி அழைத்துக் கொண்டே இருக்கிறார்.
ராஜா மீண்டும் ராஜா, ஜெர்சி நம்பர் ஒன். அடுத்ததாக ராகுல் அண்ட் கோ அணியினருக்கும்
கடைசி மூன்று நிமிட ஆட்டம்.
வள்ளி அணியினருக்கும் போட்டி உள்ளதாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
கடைசி மூன்று நிமிட ஆட்டம். அடுத்தபடியாக ராகுலன் கோ கூடங்குளம் அணியினருக்கும் வள்ளியூர் ஏடிஎஃப் அணியினருக்கும் நடைபெறும் என்பதை தெரிந்து கொள்கிறோம்.
உங்களுக்கான இரண்டாவது அழைப்பு
Match over. ராகுலன் கோ
இதோ வஞ்சிக்கினை தட்டி சென்று அணியினர்.
சிறந்த வீரராக.